ஒரு நேரம் சாப்பிடா இருந்தாலும் நல்லா சாப்பிடணும். எப்படி சாப்பிட போறேன்னு மட்டும் பாருங்க. என்ன கறி? ஈர பிளாக்கா. வாவ், சட்டப்படி ஈர பிளாக்கா. சரியா? அப்ப ஒரு நேரம் சாப்பிட்டாலும் ராஜா மாதிரி சாப்பிடணும். அருமையான ஒரு ஈர பிளாக்கு கறி, பால் கறி, மிளகு கறி, மிளகு போட்டுருக்காங்க கொஞ்சம். பார்த்தா விளங்குது. நான் எப்படி வளமையை நான் எப்படி சாப்பிடணும்னு கேட்டால் இப்படிதான் பிச்சு பிச்சு போடுறேன். நல்லா பிச்சு போடுறேன். சரியா? பிச்சு போட்டு ரெண்டு ரொட்டி இருக்கு, நல்லா சாப்பிடணும். இப்படி அது அப்படி எல்லாம் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கொள்வேன். அப்போ அந்த மிக்ஸ் பண்ணி சாப்பிடக்குள்ள ஒரு ரசனை வரும்ன்றீங்க, வேற லெவல். முடிஞ்சா ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் விஷயம் சொல்லித்தாரேன். வாங்க மக்களே, வாங்க. ஓகே.